ஒவ்வொரு நாளும் நம்ம வீட்டில் விளக்கேற்றுறோம். அது ஒரு காமாட்சி அம்மன் விளக்கா இருக்கலாம், குத்து விளக்கா இருக்கலாம், அகல் விளக்கா இருக்கலாம். ஏத்துற விளக்குக்கு பேஸ், அதாவது அதோட அடிபாகம் வந்து தட்டு. அதுக்கப்புறம் அந்த தட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் பச்சரிசி போடுறாங்க, சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா நெல் போடுறாங்க. இப்படி ஏத்துறதுனால என்ன பெனிஃபிட் கிடைக்குன்னு கேட்டால் தெரியல. ஆனால் நம்ம சிருஷ்டி ஒளியில அந்த பேஸை வந்து அத்தி மரத்தில் ஒரு சக்கரம் பண்ணியிருக்கிறோம். அந்த சக்கரத்துக்கு மேலே நீங்கள் அந்த விளக்கு வச்சு ஏற்றினீங்கன்னா நிறைய மாற்றங்கள் நீங்கள் உணர முடியும். காஞ்சி பெரியவர் இமய முதல் குமரி வரைக்கும் பிரதிஷ்டை பண்ணப்பட்ட எந்திரத்தை தான் இதில் பண்ணியிருக்கோம். அது என்ன எந்திரம், எதனால அத்தி மரத்தில் பண்ணியிருக்கோன்றதை வீடியோக்குள்ள டீட்டெயில்டாக பார்க்கலாம் வாங்க. வணக்கம், நான் உங்க Sai Balaji. வாருங்கள், வாழ்க்கையை வளப்படுத்துங்கள். SRISHTI OLI devotional shop. நம்ம ஷாப் எங்க இருக்குன்னா via Tambaram to Chengalpattu, Maraimalai Nagar, Maraimalai Nagar main ரோட்ல இருக்கிற சர்வீஸ் ரோட்ல சிருஷ்டி ஒளி அமைஞ்சிருக்கு. காலையில பத்து மணில இருந்து நைட்டு ஏழு மணி வரைக்கும் ஷாப் இருக்கு. செவ்வாய்க்கிழமை ஒரே ஒரு நாள், வாரத்துல செவ்வாய்க்கிழமை ஒரு நாள் மட்டும் லீவு. வாருங்கள், வாழ்க்கையை வளப்படுத்துங்கள். SRISHTI OLI devotional shop. வணக்கம். இன்னைக்கு பதிவுல நம்ம பார்க்க போறது அத்தி ஸ்ரீ யந்திரம். ஸ்ரீ யந்திரம் பாருங்க, பேர்ல பாருங்க, ஸ்ரீ. ஸ்ரீனா லக்ஷ்மியை குறிக்கும், ஸ்ரீனா மதிப்புக்குரிய ஒரு பொருள். யந்திரம், அதுலயே யந்திரம்னு வந்துருது பாருங்க. அம்பாளோட வாகனம், அம்பாள் இருக்கா இல்லையா, லலிதா திரிபுர சுந்தரின்னு சொல்லுவாங்க. அந்த லலிதா திரிபுர சுந்தரிய இந்த பூலோகத்தை காக்கிறதுக்காக அநேக பேர்கள் வந்து பாத்தீங்கன்னா கோ கோடான கோடி பேர்கள் வந்து தவம் இருந்து தன்னை தியான தியாகத்தை பண்ணும் பொழுது அம்பாள் ஸ்ரீ சக்கர ராஜ்யத்துல தான் வெளியே வந்தாளாம். அப்பேற்பட்ட அந்த ஸ்ரீ சக்கரத்தை உலகத்திலே மிகவும் சக்தி வாய்ந்த எந்திரமா சொல்லுவாங்க. இந்த ஸ்ரீ சக்கரத்தை நம்ம ஒவ்வொரு நாள் பூஜிக்கும் பொழுது அபிரமிதமான பலன் கிடைக்கும். அது மட்டும் கிடையாது, ஸ்ரீ சக்கரத்துல தொண்ணூத்தி நாலு தெய்வங்கள் நித்த வாசம் செய்வாங்க. இப்ப ஸ்ரீ சக்கர பூஜையை நம்ம நித்தமும் பண்ண முடியாது இல்லையா? அதனாலதான் நாங்க அந்த ஸ்ரீ சக்கரத்தோட பலன் உங்களுக்கு முழுமையா கிடைக்கணும் அப்படின்றதுக்காக அத்தி மரத்துல ஸ்ரீ சக்கரத்தை பிரதிஷ்டை பண்ணிட்டோம். இந்த ஸ்ரீ சக்கரத்துக்கு மேல நீங்க தினமும் ஏத்துற விளக்க மேல வச்சா போதும். இப்போ அத்தி மரம், ஏங்க அத்தி மரத்துல எல்லாமே பண்றீங்க? உங்களோட சிருஷ்டி ஒளியை பொறுத்த வரைக்கும் அத்தி மரம் அத்தி மரம் அத்தி மரம்ன்றீங்கன்னா தத்தாத்திரேயரோட ஸ்தல விருட்சம் அத்தி மரம். அத்தி மரம் யார் ஒரு இடத்துல ஒரு சின்ன பீஸா போனா கூட அந்த இடம் ஓஹோன்னு வரும். ஆனா எங்க குரு வழிகாட்டுதலின் பேர்ல அந்த அத்தி மரத்தை முறையா பூஜை பண்ணி அதுக்கு வடிவங்கள் கொடுத்து அதுல வந்து இறை விக்கிரகங்களையோ அதுல எந்திரங்களையோ அதுல இறைவனோட உருவங்களையோ நாங்க பண்ணி பூஜை பண்ணி உங்களுக்கு கொடுக்குறோம். அந்த வகையில இப்ப நம்ம வந்து பண்ணியிருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஸ்ரீ யந்திரம் வந்து இருக்கிறதுலே சக்தி வாய்ந்த யந்திரம். தொண்ணூத்தி நாலு தெய்வங்கள் அதுல உள்ள இருக்கும். இப்ப நீங்க இதுல விளக்கேத்தும் பொழுது என்ன ஆகும்னா, இறைவன் ஒளி சொரூபமானவன், இறைவனுக்குன்னு உருவம் கிடையாது. இந்த ஒளி வடிவமான இறைவன் இந்த ஸ்ரீ யந்திரத்துல ஏத்த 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 இப்ப நீங்க ஸ்ரீ யந்திரத்துல நீங்க விளக்கேத்துறீங்க, சுத்தி நீங்க பூக்கள் அடுக்கும் பொழுது அந்த ஸ்ரீ சக்கரத்துக்கான பூஜை நீங்க பண்ணதா ஆயிடும். அப்படி ஸ்ரீ சக்கரத்துக்கான பூஜை நீங்க பண்ணும் பொழுது அம்பாள் நம்மளோட தேவையை நம்ம சொல்லணும்னு அவசியம் இல்லை, நம்மளோட தேவையை அறிஞ்சு நமக்கு தேவையானதை அள்ளி கொடுப்பாளாம். அது மட்டும் கிடையாது, எப்பேற்பட்ட வாஸ்து குறையா இருந்தாலும் இந்த ஸ்ரீ சக்கர பூஜை பண்றதுனால சரியாகும். அம்பாளோட இதுல வந்து பாத்தீங்கன்னா ஸ்ரீ சக்கர பூஜைன்றது மிக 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 சக்தி வாய்ந்த பூஜை. பாமரன் உள்பட பண்ணணும். அதாவது மந்திரங்கள் தெரியாது, பூஜை புனஸ்காரம் தெரியாது, எனக்கு எப்படி மந்திரம் சொல்றதுனே தெரியாதுன்றவங்க கூட இந்த அத்திமர ஸ்ரீ யந்திரத்துக்கு மேல நீங்க ஒரு விளக்கு வச்சு உங்க குலதெய்வத்தை நினைச்சு வேண்டியதுனாலும் சரி, குபேரனை நினைச்சு ஏத்துனா, நீங்க எந்த தெய்வத்தை வேணா நினைச்சுக்கோங்க, ஸ்ரீ சக்கரத்துல எல்லா தெய்வமும் உண்டு. அதனால நீங்க இதுல ஏத்தும் பொழுது அந்த தெய்வம் இதுல பிரசன்னமாகும். அப்போ அத்திமரத்தோட தன்மை ஸ்டேபிள் குரூ ஸ்டேபிள் குரூப்னா என்னன்னா நிலையான ஏற்றத்தை வாழ்க்கையில் ஒவ்வொரு முறையும் கொடுக்கக்கூடிய வல்லமை இந்த ஸ்ரீ சக்கரத்துக்கு உண்டு, இது அந்த அத்தி மரத்துக்கு உண்டு. ஸ்ரீ சக்கரம் எந்த சூழ்நிலையும் நம்மளை கைவிடாம பாதுகாக்கக்கூடிய சக்தி உண்டு. அப்போ ஒரு சேர இதுல நீங்க மூணாவது இதுவா ஜோதி, இறைவன் வந்து ஒளி தருவமானவன். அதனால தான் அடிமுடிக்கான அண்ணாமலையாரா சிவபெருமான் நின்றார். நீங்க நல்லா பாருங்க, சிவன் அதாவது பெருமாள் பெருசா, இவர் வந்து பாத்தீங்கன்னா பிரம்மா பெருசா அப்படின்னு சண்டை நடக்கும்போது இறைவன் ஒளியாதான் நின்றார். இப்ப கூட பாத்தீங்கன்னா நடுவுல ஏதோ ஒரு இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஸ்ரீ சக்கரம் வந்து வானத்துல இருந்து ஏரோப்ளைன்ல பார்க்கும்போது ஸ்ரீ யந்திரம் வரைஞ்சிருக்கு. ஸோ அந்த காலத்துல இருந்து நம்ம முப்பாட்டனார் காலத்துல இருந்தே இந்த ஸ்ரீ சக்கர வழிபாடு ரொம்ப விசேஷமானது. ஸோ இந்த ஸ்ரீ சக்கரத்தை இழுத்தோம்னு சொன்னோம்னா த்ரீ டி பரிமாணம் தான் மேரு. ஸோ அப்பேற்பட்ட ஸ்ரீ சக்கரத்தை நம்ம வீட்டுக்கு அத்திமர ரூபத்துல நம்ம விளக்கேத்த போறோம் அப்படின்னு சொன்னோம்னா நம்ம தான் பாக்கியசாலி. எதனாலனா நம்மளோட வாகனம் அம்பாள்ல எந்த மாதிரி அம்பாளோட வாகனம், அதாவது லலிதா திரிபுர சுந்தரியோட அந்த சென்டர் பிம்பத்துல லலிதா திரிபுர சுந்தரி இருப்பாளாம். அந்த இதுல வந்து பாத்தீங்கன்னா வராகில இருந்து எல்லாருமே இருப்பாங்க. இது சத்தியமான உண்மை. ஸோ இந்த ஸ்ரீ யந்திரத்துக்கு மேல ஒருத்தவங்க விளக்கேத்துறாங்கன்னா அவங்க பல யுகங்கள் புண்ணியம் பண்ணியிருக்கணும். இந்த ஸ்ரீ சக்கரத்துல ஒருத்தவங்க பூஜை பண்றாங்கன்னா அவங்க குருவோட ஆசையை பெற்றிருக்கணும். இப்போ நாங்க எங்க குரு ஆசையில இந்த அத்தி மரத்துல ஸ்ரீ யந்திரத்தை பிரதிஷ்டை பண்ணி ஒவ்வொரு வீட்டுக்கும் இந்த ஸ்ரீ யந்திர அத்திப்பீடம் போகி அவங்க வாழ்க்கை வளமானும் நலமானும் நாங்க நினைக்கிறோம். இப்போ இந்த ஸ்ரீ சக்கர ரூபத்துல இருக்கிற சக்கரநாயகி உங்க வீட்டுக்கு வந்து பல மாற்றத்தையும் பல ஏற்றத்தையும் கொடுக்கணும்னு நினைச்சிட்டானா உடனே நீங்க என்ன பண்ணுவீங்கன்னா கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷன் நம்பர்ல கால் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்குவீங்க. இந்த மாதிரி நிறைய அநேக பொருட்களை வாங்குறதுக்கு SRISHTI OLI YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.